மகாபெரிவாச்சரணம். எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு பெரியவங்க ஒரு வாக்கு சொல்லுவாங்க, வாழ்த்தாகவும் சொல்லுவார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த எண்ணம் போல் வாழ்வு அப்படிங்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னா நம்ம சொல்கிறோம் இல்லையா, வைப்ரேஷன் வைப்ரேஷன் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அந்த வைப்ரேஷனுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவை நம்முடைய எண்ணங்கள் தாங்க. அப்போ நம்மை பற்றி மட்டுமே நாம் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டு விட்டு மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே கெடுதலை மட்டும் நினைத்து கொண்டிருந்தால் அந்த எண்ணங்கள் மட்டும்தானே நம்மிடம் மிகுதியாக இருக்கும். ஏன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்போ அடுத்தவங்களுக்கு எப்படி கெடுதல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் நம்மிடம் அதிகமாக இருந்து கொண்டிருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த எண்ணப்படியே நம்முடைய வாழ்க்கையும் அமைந்துவிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்தவர்களுக்கும் நல்லது செய்யக்கூடிய அந்த எண்ணம் வந்துவிட்டால் எப்பொழுதுமே நம்முடைய எண்ணமானது தூய்மையாக இருக்கும். அப்ப தூய்மையாக இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தால் நம்முடைய வாழ்வும் எப்படி இருக்கும் என்றால் நம்முடைய எண்ணம் போல் அமையும். மகாபெரியவாச்சரணம்.